Hello guys, welcome to my channel. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா RDRல இருக்கிற சில ரேண்டம் ஈவெண்ட்ஸை வந்து நம்ம வீடியோவை போட்டிருந்தோம். இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட கண்டினியூஸ் தான். இதில் சில நம்ம ரேண்டம் ஈவெண்ட்ஸை போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரேண்டமாக வரும். ஓகே கைஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் அமைதியாக குதிரையில் பயணம் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கும்போது மரம் வெட்டுறவங்க கும்பல்ஸ் அங்கே இருந்தாங்க. அவங்க ஒரு மரத்தை வெட்டிட்டு இருக்கையில் தவறுதலாக அங்கேருந்த ஒரு நபர் மேலே அந்த மரம் உழுக அங்கே இருக்கிறவங்களாம் ஓடி போய் அவரை காப்பாற்றையில் நான் அந்த நபரை காப்பாற்றுங்கிறக்காண்டி அவங்களுக்கு உதவி செய்ய அந்த மரக்கட்டையை தூக்குறதுக்கு போனேன். அங்கே வேலை செய்கிற எல்லோரும் அந்த மரத்தை தூக்க நானும் அவங்களுக்கு ஒரு கை கொடுத்து அந்த மரத்தை நான் தூக்க முயற்சி பண்ணேன். ஒரு வழியாக நாங்கள் எல்லாம் சேர்ந்து தூக்கின முயற்சியில் அங்கேருந்த ஒரு நபர் அவரை காலை விலகி எடுத்து விட்டார். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த நபரோட உயிரை காப்பாற்றிட்டோம். அங்கே இருந்தவங்களாம் திரும்பி வேலையை ஆரம்பிக்க போயிட்டாங்க. அந்த நபர் எனக்கு உதவி செஞ்சான். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட கொஞ்சம் பணமாக உதவி கேட்டான். நானும் அவன் உதவி கேட்டதுனால அவனுக்கு $5 கொடுத்து உதவி செஞ்சேன்.
That foreman's a real bastard, ain't he? Here.
அதன் பின்னர் நான் குதிரையில் பயணித்து போயிட்டுருக்கையில் நடுவில் ஒரு நபர் நிறுத்துங்க அப்படின்னு சொன்னான். அவன் தொலைஞ்சு போயிட்டான்னு சொல்லி அவன்கிட்ட சாப்பிட உணவு தண்ணி கூட இல்லைன்னு என்கிட்ட கெஞ்சினான். அது மட்டும் இல்லாமல் பேசிகிட்டே இருக்கையில் திடீர்னு அவன் துப்பாக்கி நீட்டி என்னை கையை தூக்கு அப்படின்னு சொல்லி என்னை மிரட்ட ஆரம்பித்தான். அவன் என் குதிரையை திருட நினச்சான். கோவத்தில் நான் அந்த இடத்துல அவனை அடித்து கொன்னுட்டேன். அதன் பின்னர் அவன்கிட்ட இருந்த பொருளை எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு நானும் நகர ஆரம்பிச்சிட்டேன். அதன் பின்னர் ஒரு நபர் குதிரையை கஷ்டப்பட்டு அடக்கி அது காலில் லாடம் கட்டிகிட்டு இருக்கையில் நான் கிட்ட போய் அவர்கிட்ட பேசையில் என்னை பார்த்து அவர் ஹெல்ப் கேட்கையில் குதிரை அவர் குடலையே அடித்து அந்த இடத்துல அவரை கொன்றுச்சு. தேவையில்லாமல் அந்த இறந்த அந்த உடலை நான் அந்த மலையிலேருந்து அங்கேருந்து தள்ளி விட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ்.